வணக்கம் Studio Light viewers, எல்லாரும் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ நாங்கள் இருக்கிறது கோரக்கர் குகை.
சூர்யா லைக்
நம்ம சதுரகிரியில கோரக்கர் குகையாண்ட வந்திருக்கோம். நல்ல களைப்பா இருக்கு, ஃபுல் டயர்டு. இங்க பார்த்தோன்னே ஒரு புது எனர்ஜியா எங்களுக்கு வந்திருக்கு. வாங்க உங்களை நாங்கள் கூட்டிட்டு போறேன். நம்ம வீடியோல பாக்குற மாதிரி ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, அதே மாதிரி ரொம்ப சுலபமும் கிடையாது. ஒரு சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் நம்ம கொஞ்சம் அப்படி இப்படின்னு லாங்கா வைக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி நீங்க கண்டிப்பா வரணும். சதுரகிரி வர்றீங்கன்னா கண்டிப்பா இங்க வந்து பார்த்துட்டு போகணும். ரொம்ப மழையா இருந்தா இந்த பக்கம் நம்ம போக முடியாது. இப்போ மழை காலம் தான், கொஞ்சம் மழை கம்மியா இருக்கு.
தண்ணி
ஸோ அதனால இப்போ நம்ம நேராக அங்கே போகலாம். அப்படியே நான் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க.
இந்த இடத்துல தான்
தெரியாம சொல்லிட்டேங்க, ஈஸியா வந்துடலான்னு. ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது, ரொம்ப கஷ்டம்தான். வாங்க வாங்க வாங்க.
இப்பதான் ஒரு சித்தர் போனார் வேகமா. ஆனா அவர் எங்க போனாருன்னு அவருக்கே தெரியல.
எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
நான் ஒருத்தர் பீமெல்லாம் நான் ஒரு கொம்பு வச்சு டாட்டி வச்சுக்கிறாரு. பாடு போய் என்ன எங்க தான் போறாருன்னு தெரியல. தனியா
நான் சொல்லிட்டு இருந்த கோரக்கர் குகை வந்துருச்சுங்க. வாங்க பார்க்கலாம்.
அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி. வாங்க நம்ம கோரக்கர் சித்தர் உள்ள பாருங்க. தவழ்ந்துதான் போனோம் ஐயாவை பார்க்க.
ஐய், நான் எப்போ வந்தாலும் பின்னாடி வந்து
சூப்பரா இருக்குங்க. ஐயாவோட உத்தரவு இல்லாம இங்க வர முடியாது. அவரோட உத்தரவு இருந்தாதான் நீங்க இந்த மண்ணையே மிதிக்க முடியும். அவர் அங்கிருந்து என்னையே பாக்குற மாதிரி எனக்கு தோணுது.
ஆமா, அது உங்களை தான் பாக்குறாரு அவரு.
நீங்க பாருங்க, ஐயா என்ன பாக்குற மாதிரி தானே இருக்கு.
ஆமா,
எனக்கு அப்படிதான் தோணுது. ஓம் நம சிவாய. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்,
அது என்ன தப்பு இல்லை, என்னாச்சு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இவ்வளவு தூரம் வந்து கோரக்கர் ஐயாவை பார்த்துட்டு இங்க வந்திருக்கோம் அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லைங்க.
பெரிய விஷயம்.
அவரே சொன்ன மாதிரி அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி.
சாமி, சதுரகிரி கோரக்கர் குகையில் இருக்கேன் இப்போ நான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாமி. நான் அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை இங்கே இவ்வளோ தூரம் வந்து பார்ப்பேன்ட்டு. நல்ல ஒரு அனுபவமாக இருக்குது. நம்ம ஐயன் ஈசன் இங்கே இருக்கார். அவரை தொட்டு வணங்கி மறுபடியும் மேலே பயணத்தை தொடர்றோம். சாமியாக இருக்குதுப்பா.
நான் எங்க தெரிய போறேன்?
இதில் தான் இந்த யூடியூப்லலாம் வந்து அந்த கயிறு பிடிச்சின்னு போவாங்களே, அந்த
ஆ
ஆ, அதுதான் அதுதான்.
அந்த அந்த இடம் தான் இல்லை இது?
அதே தான் சாமி, அதே தான்.
சரி, ஆமா,
அந்த இடத்துல அங்க தெரியுதா உங்களுக்கு அந்த கயிறு?
ஆ, அந்த கயிறு தெரியுது சாமி.
ஆ அங்க பாருங்க,
இதோ சங்கிலி வீடு கட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க.
அங்க சங்கிலி கட்டி இருக்கு. அங்க அந்த கயிறு இங்க இறங்கி இங்க இருந்து அப்படியே அப்படி போகணும்.
ஆமா, நான் ஏன் இப்போ காமிச்சேன்?
இந்த இந்த துணி கட்டியிருக்காங்களே அந்த இதில் அப்படியே இறங்கி அந்த ஓரமாகவே போயிட்டு அங்கே ஒரு கயிறு இருக்குது.
ஆ ஆமா, இறங்கி அப்படியே ஸ்ட்ரைட்டா அப்படி போகணும்.
அந்த கயிறில் போயிட்டு உள்ளே ஒரு குகை தெரியுது.
ஆமா, அப்படியே இருங்க காட்டலாம். இதோ இந்த கயிறு தெரியுதுங்களா? சங்கிலி கயிறு.
ம்
இதை பிடிச்சிக்கிட்டு இங்கே போகணும், இந்த குகை உள்ளே போகணும்.
இந்த இடத்துல குகை இருக்கு.
எஸ்.
ஆனால் ஆனால் நிறைய மர்மமான பிளேஸ்ல நிறைய இருக்குது.
ஆ
ஆனால் வந்து எல்லாத்தையும் நம்ம போக முடியாது, விலங்குகள் இருக்கும்.
அப்படியா?
ஆனால் அங்கேயே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சித்தர் அந்த சாமியார்கள்லாம் அவங்களுக்கு தெரியும் எங்கெங்கே எப்படி போகணும், எந்தெந்த விலங்கு எப்போ இந்த டைமுக்கு வரும், அந்த வராத டைமுக்கு எல்லாம் வந்து அந்த டைமுக்கு அவங்க கரெக்டாக போயிட்டு அது வரத்துக்குள்ளே போயிடுவாங்க.
ம்
அது வரத்துக்குள்ளே தானம் இருந்து வந்துடுவாங்க. தானம்
ஓகே ஓகே ஓகே.
அது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். யூடியூப்ல பார்த்துட்டு எனக்கு காமிக்கவே இல்லை, இந்த இடம் எங்கே இருக்குது கேப்பின்னு சொல்லிட்டு நான் எத்தாந்து உங்களுக்கு இப்போ காமிச்சிட்டு போகிறேன்.
Right right.
ஏன்னா இப்போ இல்லைனாலும் நீங்கள் வெயில் காலத்தை சப்போஸ் நீங்கள் தனியாக வந்தால் கூட அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போகிறதுக்கு.
ஆமாம், நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம். ஆனால் அந்த பக்கம் இறங்கி அங்கேருந்து அப்படி போகணும். அந்த இடம் ரொம்ப ஆழம்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால நாங்கள் அந்த ரிஸ்க் எடுக்கல, போகிற ரிஸ்க் எடுக்கல.
இதோ இப்போ இப்படி இறங்கலாம். ஆனால் வந்து அந்த நீர்வீழ்ச்சி இருக்கிறதுனால நம்மளால இப்போ நீர்வீழ்ச்சி இல்லை, இந்த கம்மியாக சுத்தமாக நீர்வீழ்ச்சி இருக்குன்னா அது எவ்வளோ ஆள் நம்ம கீழே தெரிஞ்சிடும்.
ஆ
அப்போ தெரிஞ்சிடும். அதான் ஆழம் இல்லை, அந்த கம்பு கூட கீழே இருக்குது பாருங்க, தெரிஞ்சுங்களா?
அப்படியே கண்டினியூ பண்ண சாமி. ஆமாம் ஆமாம்.
நான் கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்தா அது மேலே ஏற முடியாது, வலுக்கும். அதுதான் அந்த கயிறு.
ஓகே, அப்படியே இங்கே கா காட்சாமி. அதனால அங்கே நாங்கள் போக முடியல. எதனால போக முடியலன்னா ரொம்ப ஆழமாக இருக்குது அந்த இடம் அப்படின்றதால போகல. ஸோ நான் பாசு குமார்சாமி என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, வெயில் சீசனில் இங்கே வந்து அங்கே தண்ணி அந்த அருவி கொட்டுறதே இருக்காது. அப்போ நாங்கள் வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் கிளம்புறோம். என்ன சாமி, வாங்க போகலாம்.
அவ்வளோதான், வாங்க.
கோரக்கர் குகையை பார்த்தாச்சு. கோரக்கர் குகைக்குமே தனியாக ஒரு வீடியோ போடலாம். என்ன பாஸ்?
ஆமாம், போடுறோம்.
சதுரகிரி வீடியோ ஒரு ஃபுல் லாகாக இருக்கும். அதில் கோரக்கர் குகைக்கு நாங்கள் வந்ததை தனியாக உங்களுக்கு ஒரு கிளிப்பிங்காக போடுறோம். பாய்.